பெல்ஜியம் Europe போட மையத்தில் இருக்குங்க. பெல்ஜியமை சுற்றி நெதர்லாண்ட்ஸ், பிரான்ஸ், ஜெர்மனி, லக்சம்பர்க் போன்ற நாடுகள் இருக்கு. பெல்ஜியம்னு சொன்னால் நம்ம ஞாபகத்துக்கு வர்றது சாக்லேட் தாங்க. ஒரு ஒரு வருஷமும் 2,20,000 டன் சாக்லேட் இங்கே உற்பத்தி பண்ணுறாங்க. அதாவது ஒருத்தருக்கு 22 கிலோ. அது மட்டும் இல்லாமல் டின்டின், ஸ்மூர்ஃப் போன்ற கார்ட்டூன்களுக்கான பிறப்பிடமாகவும் பெல்ஜியம் இருக்கு. பெல்ஜியமுக்கு பக்கத்தில் இருக்கிற எந்த நாட்டில் இருந்தும் 1 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரத்துக்குள்ள ஈஸியாக பெல்ஜியமுக்கு வந்துடலாம். பிரசல்ஸில் இருக்கிற கிராண்ட் பிளேஸ் இந்த இடம். இது உலக புகழ் பெற்றது. இந்த வரலாற்று சதுக்கம் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலம். எவரெட் டி சர்க்குலேஸ் அப்படின்ற பிரசல்ஸ் வரலாற்று முக்கியத்துவமான ஒரு வீரரோட ஸ்டாச்சு தான் நீங்கள் பார்க்குறீங்க. இவர் 14ஆம் நூற்றாண்டுல பெல்ஜியத்தின் பிரபுத்துவத்திற்காக போராடிய ஒரு தலைவர். இவரை தொட்டுட்டு போனால் அதிர்ஷ்டம் வரும்னு நம்பப்படுது. 16ஆம் நூற்றாண்டுல வர்த்தக மையமாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த பில்டிங்லாம் 1695 பிரெஞ்சு படைகளால் இடிக்கப்பட்டிருக்குது. இதை மறுபடியும் ரெனோவேட் பண்ணி இந்த மாதிரி கட்டமைச்சிருக்காங்க. 13ஆம் நூற்றாண்டுல பிரெட் தயாரிக்கிற இடமா உருவாக்கப்பட்ட இந்த பில்டிங் பிற்காலத்துல ராஜாவோட அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்குக்காக கொடுக்கப்பட்டது. இப்போ இந்த இடம் மியூசியமா இருக்கு. 10ஆம் நூற்றாண்டுல இருந்து எல்லா சேஞ்சஸுமே இப்போ வரைக்குமே இதுல டாக்குமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. 1695 பிரெஞ்சு படைகளால் நிறுத்தி வைக்கப்பட்ட இடம் இப்போ ரெனோவேட் பண்ண இடம் பார்க்கலாம்.
இந்த ஸ்டாச்சு தான் பெல்ஜியமில் ஃபேமஸான மெனிக்கன் பிஸ்ஸோட ஸ்டாச்சு. இதுதான் ஒரிஜினல் ஸ்டாச்சு. ஒரு பாம்பை யூரின் போய் நிப்பாட்டினதா சொல்கிறாங்க. 15ஆம் கிங் லூயிஸ் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மெனிக்கன் பிஸ்க்கு ட்ரெஸ் கொடுத்தவர். செயின்ட் மைக்கேலோட ஸ்டாச்சு 1455லேருந்தே பாதுகாக்கப்படுது. இது வேர்ல்டு ஃபேமஸான ஃப்ளவர் பரேட். 2 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். இந்த வருஷம் ஆகஸ்ட் 2024 அப்போ நடந்துச்சு. எந்த ஒரு பெரிய விசேஷமாக இருந்தாலும் மெனிக்கன் பிஸ்க்கு வந்து ட்ரெஸ்ஸை கிஃப்டாக கொடுப்பாங்க. இப்போ வரைக்கும் மெனிக்கன் பிஸ்க்கு 1000க்கும் மேற்பட்ட ட்ரெஸ்கள் இருக்குது. இந்த மெனிக்கன் பிஸ் தான் நீங்கள் அங்கே பார்த்தீங்க. இங்கே தான் ஒரிஜினல் மெனிக்கன் பிஸ் இருந்துச்சு. ஸ்பெஷல் டேயில் மட்டும்தான் மெனிக்கன் பிஸ்க்கு ட்ரெஸ் போடுவாங்க. இங்கே மெனிக்கன் பிஸ் எவ்வளோ ஃபேமஸ்ன்னு நீங்களே பாருங்கள். மெனிக்கன் பிஸ் வந்து ஒரிஜினலி பைப்லைனுக்காக ஏதோ இந்த மாதிரி போராட்டம் பண்ணதுனால தான் இந்த மாதிரி ஸ்டாச்சு வச்சாங்கன்னு சொல்கிறாங்க. எது உண்மைன்னு எங்களுக்கும் தெரியலங்க. மெனிக்கன் பிஸோட ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணுறதுக்கும் ஒரு பெரிய க்ரூவே இருக்குது. இது ஒரு ஒரு கண்ட்ரிலேருந்தும் ஒரு ஒரு கிஃப்ட் பண்ண ட்ரெஸ்ஸஸ் 1000 ட்ரெஸ்ஸஸ்க்கு மேலே மெனிக்கன் பிஸ் கிட்டே இருக்குது. அப்போது என்ன ஃபேமஸாக போயிட்டுருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஃபுட்பால் அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ட்ரெஸ் போடுவாங்க. 2024 ஒலிம்பிக்ஸ்க்காக கொடுக்கப்பட்ட ட்ரெஸ்ஸஸ் இதுதான். முதல் முதலாக அவருக்கு பரிசீலிக்கப்பட்ட ட்ரெஸ்ஸு ஃப்ரம் 15th king Louis கிட்டேருந்து. பெல்ஜியமில் ரெஸ்டாரண்ட்டும் கஃபேவும் எப்போவுமே ஒன்றா தான் இருக்கும். நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் ஃபுட் ஆர்டர் பண்ணும்போது கூடவே வந்துட்டு ஆல்கஹாலுமே ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கும். Chicken sheets, bacon, pancakes.
15ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட பிரசல்ஸ் சிட்டி ஹால் இதுவுமே அந்த பிரசல்ஸ் சதுக்கத்தில் தான் இருக்குது. இந்த சிட்டி ஹால்குள்ளே அழகிய அரங்கங்கள், ஓவியங்கள் மற்றும் வரலாற்று பொருட்களை நீங்கள் பார்க்கலாம். இதுதான் பிரசல்ஸில் இருக்கிற ராயல் கேலரி. சாக்லேட் வாங்கிட்டு போகிறவங்க இங்கேருந்து சாக்லேட் வாங்கிட்டு போகலாம். Europe லேயே ஃபர்ஸ்ட் ஃபீமேல் மாஸ்டர் சாக்லேட்டியர் இவங்க தாங்க, மேரி. இவங்க தான் ராயல் ஃபேமிலிக்கு சாக்லேட் சப்ளை பண்ணுறவங்களும் கூட. இங்கே இருக்க பிங்க் பாக்ஸ் குவீனுக்காகவும் ப்ளூ பாக்ஸ் கிங்குக்காகவும் போகுது. ராஜ குடும்பத்துக்காக போயிட்டு இருந்த இந்த பாக்ஸஸை நீங்களுமே இப்போ வாங்கலாம். சில வருஷமாக இது வெளியுமே விற்கப்படுது. நிஹவுஸ் தான் சாக்லேட்டை கண்டுபிடிச்சவங்களே. 1857 இவங்க இதை கண்டுபிடிச்சாங்க. மார்குலனி பெல்ஜியத்தோட மூணாவது டாப்பஸ்ட் சாக்லேட் ப்ரொடியூஸ் பண்ணுற கம்பெனி. இவங்க யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ். இதில் ஒன்று கூட கெமிக்கல்ஸ் ஆட் பண்ண மாட்டாங்க.
பெல்ஜியம் வந்தீங்கன்னா வேஃபிள்ஸை டேஸ்ட் பண்ணாமல் போகாதீங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே ரெண்டு டைப் இருக்குது, Brussels and Liege. Liege waffle ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். ப்ரூசல்ஸ் வந்து ஒரு பழமையான நகரம் தான். 13ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட பில்டிங்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து கீழே அந்த அடித்தளம் போட்டிருப்பாங்களே, அதுவும் வந்து 13ஆம் நூற்றாண்டில் சார்ந்தது தான். அப்படியே உங்களுக்கு பார்க்குறதுக்காக வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்குறது தான் stock exchange building. Belgium beers வந்து உலக பிரசித்தி பெற்றது. இந்த இடத்துல வந்து நீங்கள் different brand of Belgium beer வந்து டேஸ்ட் பண்ணலாம். பெல்ஜியமில் 2000க்கும் மேற்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் பியர் அவைலபிள் இருக்குது. இங்கே குழாவை திறந்தால் பியர் தான் வரும். பிரசல்ஸ் பெல்ஜியமுக்கு மட்டும் தலைநகரம் இல்லை, ஐரோப்பா பார்லிமென்றத்துக்கும் தலைநகரம் இதுதான். நாட்டோக்கும் தலைநகரம் பிரசல்ஸ் தான். யூரோப்பியன் பார்லிமெண்ட் Europe இல் இருக்கிற எல்லா லாங்குவேஜ்லையுமே எழுதப்பட்டிருக்கு பாருங்க. 705 பேரை உள்ளடக்கிய இந்த பாராளுமன்றம் வருஷத்துக்கு 4 முறை மட்டுமே கூடும். மொத்தம் 24 யூரோப்பியன் லாங்குவேஜஸில் எழுதப்பட்டிருக்கிற இந்த யூரோப்பியன் பார்லிமெண்ட் அதோட மெம்பர் ஸ்டேட்டை பற்றி எல்லாமே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமமாக ஜெர்மனிலேருந்து 96 ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அட்டன் பண்ணுறாங்க. இது European history ஃபுல்லாமே உள்ளடக்கிய மியூசியம். இதில் மற்ற கண்ட்ரியோட ஹிஸ்ட்ரியுமே நீங்கள் பார்க்கலாம். EUROPEAN union வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன சேஞ்சஸ் நடந்தது, என்னென்ன வார்ஸ் வந்தது எல்லாமே வந்து இதில் ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க. இதுதான் யூரோப்பியன் லா புக்கு. மொத்தம் 88,000 பேஜஸ், 88,000 பேஜஸ் இருக்குது. இதுதான் ஃபேமஸான டெலிரியம் பியர். இதில் வந்து 2000 டிஃப்ரெண்ட் பியர்ஸ் இவங்க செல் பண்ணுறாங்க.
இவ்வளோ காஸ்ட்லியாக விற்கப்படுற பியர் டெலிரியம் டே அன்னைக்கு எல்லாருக்கும் ஃப்ரீயாக வழங்கப்பட்டது. ஆமாங்க, நீங்கள் பார்க்குறது உண்மைதான். பியரை குடிச்சிட்டு கிளாஸை கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு போயிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எதனா கொஸ்டின்ஸ் இருக்குது, இல்லை வேறு எதாவது நெக்ஸ்ட் வேறு எதனா வீடியோ போடணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.